ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டும் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான வேத தியானமாக சங்கீதம் 91வது அதிகாரம் 9வது 10வது வசனம். எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக்கி கொண்டாய். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. பிரியமானவர்களே, தாவீது சாலொமோனை பார்த்து சொல்லுகிறார் இந்த வார்த்தையை. என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக்கி கொண்டாய். தாவீதுடைய வாழ்க்கையில அடைக்கலமாக, பாதுகாப்பாக, அவனுடைய ஒவ்வொரு வெற்றிக்கும் பின்பதாக அங்கே காரணராகவும் அவனுடைய பலனாகவும் இருந்தவர் கர்த்தர். ஆக தாவீது சொல்கிறார், என்னுடைய வாழ்க்கையிலே இவ்வளவு வெற்றிக்கும் ஆசீர்வாதத்துக்கும் உயர்வுக்கும் பாதுகாப்புக்கும் நன்மைக்கும் காரணமாயிருந்த அந்த உன்னதமான கர்த்தரை உனக்கு நீ தாபரமாக்கி கொண்டபடியினால், உனக்கு நீ அவரை உன்னுடைய பலனாக, உன்னுடைய நம்பிக்கையாக, உன்னுடைய எல்லா காரியத்திலும் நீர் அவரை சார்ந்து இருக்கிறபடியினால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. அல்லேலூயா. வாதை உன் கூடாரத்தை அணுகாது. பிரியமானவர்களே, தாவீதுக்கு தேவன் மீது இருந்த அதிகப்படியான அந்த நம்பிக்கையும் உறுதியும் தன் மகனுடைய வாழ்க்கையில அவன் தேவனை சார்ந்து இருக்கிறபடியினால் அவனுடைய வாழ்க்கையிலும் அதே போன்று தேவனுடைய ஆசீர்வாதங்கள், தேவனுடைய பாதுகாப்பு, தேவனுடைய கிருபை, தேவனுடைய உதவி, தேவனுடைய வல்லமை அவனுக்கு கிடைக்கும் என்பதில சந்தேகம் இல்லாமல் மிக தெளிவாக தன்னுடைய மகனை பார்த்து இந்த வார்த்தைகளை பேசுகிறதை பார்க்கிறோம். ஆக நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே உன்னதமான கர்த்தரை நாம் தாபரமாக்கி கொள்ளும் போது நமக்கும் நமக்கு பின்வரும் சந்ததிக்கும் அது அப்படியே ஆசீர்வாதமாக இந்த வார்த்தையின்படி நடக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளில் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.